அன்பிற்குரிய உழவர் உறவுகள், பொதுமக்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். இன்றைய காலகட்டம், இந்த உலகம் என்பது இன்னைக்கு உலகமயமாக்கல் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. உலகமயம், தனியார் மயம், தாராளமயம். இந்த உலகமயம், தனியார் மயம், தாராளமயம் அப்படிங்கிறதுக்கும் விவசாயிகளுக்கும் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கமான உறவு இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம விதைகள் எங்கிருந்து வாங்குறோம்? தனியார் பெருநிறுவனத்திலிருந்து வாங்குறோம். உரங்கள் யார்கிட்ட வாங்குறோம்? தனியார் பெருநிறுவனத்திலிருந்து வாங்குறோம். நாம் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை யார் சந்தைப்படுத்துறா? தனியார் பெருநிறுவனங்கள் சந்தைப்படுத்துறாங்க. ஆக வேளாண் உற்பத்தி மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது, சந்தை நம்ம கிட்ட இல்லை, அது நிறுவனங்கள்ட்ட இருக்குது. நம்ம வாங்குற எல்லா பொருளும் யார்கிட்ட இருந்து வாங்குறோம்? அதுவும் தனியார் நிறுவனத்திலிருந்து வாங்குறோம். இது நம்ம துறை சார்ந்த ஒரு விஷயம். ரெண்டாவது எடுத்துட்டீங்கன்னா, இன்னைக்கு உலகம் பூராவும் தொழில் புரட்சி, தொழில் வளர்ச்சி, நாட்டோட பொருளாதார உற்பத்தின்னு பேசுறான். இதுல யாராச்சும் எங்காவது விவசாயியுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துதல், வேளாண்மையை உயர்த்துதல், உணவு பாதுகாப்புக்கு வந்து தற்சார்பு அளித்தல், இதை பத்தி யாராவது பேசுறாங்களா? பேசுறது இல்லை. இன்னைக்கு இந்தியாவை மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே தொழில் புரட்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா உண்மை என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகமயமாக்கல், இந்த உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் தொகை மிகப்பெரிய அளவில் இருக்குது. நம்ம இந்தியா நாடு அதுல முதலிடத்துல இருக்குது. இத்தனை மக்களுக்கும் உணவளிக்கக்கூடிய வேலை, அதுதான் உலகத்திலேயே அதிக லாபம் தரக்கூடிய வணிகம், பிசினஸ் அப்படின்னு இன்னைக்கு உலக அளவில் அவங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டு, முதல் நம்ம நம்மளுக்கு இடுபொருள் தயாரிக்கக்கூடிய பிசினஸ் அவன் எடுத்துக்கிட்டான். உரம், விதை, மருந்து, இயந்திரங்கள். ரெண்டாவது நம்ம கிட்ட இருந்து போறக்கூடிய பொருளை மதிப்பு கூட்டி வியாபாரமா பண்ணக்கூடிய பிசினஸ் அவன் எடுத்துட்டு இன்னைக்கு ரெண்டு அவங்க இருக்குது. அடுத்தது மூணாவது ஒரு பிசினஸ் வர போற எதுனா உணவு உற்பத்தி, அதாவது விவசாயம் செய்யறதுக்கு நிறுவனங்கள் வர போறாங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், உலகத்திலேயே மிகப்பெரிய அளவில் நிலம் வச்சிருக்கிறவங்க யார் தெரியுமா? நம்ம நாட்டு அதானி. நம்ம நாட்டு அதானி, சிங்கப்பூர் சேர்ந்த வில்மன் ரெண்டு கம்பெனி சேர்ந்து தான் உலகத்திலேயே அதிக அளவு நிலம் வச்சிருக்காங்க. எவ்வளவுங்கிறீங்க? ஒரு ஐயாயிரம் ஏக்கர், பத்தாயிரம் ஏக்கர் நிக்கலாம். இல்ல ராஜா, எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர். எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் நிலத்தை கணக்கு போட்டு பாருங்க. நம்ம தஞ்சை டெல்டாவுல பாதி நிலம், பிஏபி பாசனம் மாதிரி ரெண்டு மடங்கு நிலம் ஒரு நிறுவனம் வச்சிருக்குது, ஒரு கம்பெனி வச்சிருக்குது. இதெல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா மலேசியா, இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ். இப்ப நம்ம ஊர்ல ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய தேயிலை எஸ்டேட் இருக்கும். முப்பதாயிரம் ஏக்கர், நாற்பதாயிரம் ஏக்கர், ஐம்பதாயிரம் ஏக்கர்லாம் அரசாங்கம் வந்து வனநிலத்தை குத்தகை கொடுத்துருக்குது. இதே மாதிரி அவன் சொந்தமாக நிலம் வைத்திருக்கிறாங்க, பாமாயில் எஸ்டேட் வச்சிருக்கிறாங்க. இந்த பாமாயில் எஸ்டேட் எதுக்காக வச்சிருக்கிறாங்க? பாமாயில் உற்பத்தி பண்ணி, அதாவது பனை, அந்த எண்ணெய் பனையை வளர்த்தி அதுல இருந்து அந்த விதை எடுத்து அதுல இருந்து எண்ணெய் எடுத்து கொண்டு வர்றான். உலகம் பூரா பாமாயில் எக்ஸ்போர்ட் பண்றான். சரி, இந்த பாமாயில் எக்ஸ்போர்ட் பண்றான், உணவுக்கு என்ன தானே கொடுக்குறான், இதுல என்ன அரசியல் இருக்கு போது நல்ல செய்யற கம்பெனி போய் நீங்க திட்டுறீங்களேன்னு கேட்கலாம். இதெல்லாம் என்ன நடந்திருக்கு? இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு இங்க வந்துருப்போம். இந்த பாமாயில் உற்பத்திக்கும் இவங்க எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கரா வச்சிருக்கிறதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நம்ம உடல் நலத்துக்கு என்ன சம்பந்தம் என்பதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன், கேட்டுக்கேன். அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய அளவுல பாமாயில் இறக்குமதி பண்ற நாடு இந்தியா.
இந்தியாவுல நாம தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்றோம், கடலை எண்ணெய் உற்பத்தி பண்றோம், அது போக பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி எண்ணெய் உற்பத்தி பண்றோம், அதுக்கப்புறம் கடுகு எண்ணெய் உற்பத்தி, இதெல்லாம் உள்நாட்டு எண்ணெய் வித்துக்கள். ஆனால் இந்தியா விவசாய நாடு, விவசாய நாடு, விவசாயம் முதுகெலும்புன்னு சொல்றோம். ஆனா எழுபத்தி ரெண்டு சதவீத எண்ணெய் வித்துக்கள் இன்னைக்கு நாம இறக்குமதி செய்துட்டு இருக்கிறோம். அந்த எண்ணெய் வித்துக்கள் மிக அதிக அளவுல இறக்குமதி ஆகிறது பாமாயில். இந்த பாமாயிலை வந்து மிகப்பெரிய அளவில் இறக்குமதி பண்றது அதானி வில்மர் கம்பெனி. இப்போ உங்களுக்கு புரிய வருதா? இன்னைக்கு நம்ம சொல்றோம் தேங்காய் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபது ரூபாய்க்கு வித்துட்டு இருந்துச்சு, இன்னைக்கு பத்து ரூபாய்க்கு விற்கிது. காரணம் என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன பத்து ரூபாய்க்குன்னா தேங்காய் உற்பத்தி அதிகமாயிடுச்சு, விலை குறைஞ்சு போச்சு, எல்லாரும் தென்னை மரத்தை நட்டுட்டீங்கன்னு சொல்லலாம். அதுவல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அஞ்சு வருஷத்துல நாம ஒரு ஒரு அஞ்சு கோடி தென்னை மரத்தை நட்டுட்டோமா? கிடையவே கிடையாது. தென்னை மரம் வறட்சியில் ஒரு பக்கம் அழிஞ்சிட்டு இருக்குது, அதே மாதிரி கேரளா வடல ஒரு பக்கம் அழிஞ்சிட்டு இருக்குது, உற்பத்தி குறைஞ்சிட்டே இருக்குது. ஆனா தேங்காய் விலை குறைஞ்சு போச்சு. ஏன்? என்ன காரணம் பாத்தீங்கன்னா, பாமாயிலுக்கு இறக்குமதி வரி நாற்பத்தி நாலு சதவீதம் போட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாமாயிலுக்கு இறக்குமதி வரி நாற்பத்தி நாலு சதவீதம். இன்னைக்கு அதனோட இறக்குமதி வரி முப்பத்தி ரெண்டு சதவீதம். பன்னெண்டு சதவீதம் வரியை குறைச்சிருக்கிறாங்க. பன்னெண்டு சதவீதம் எப்படி குறைச்சாங்க? மூணு மூணு சதவீதமா நம்ம மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் குறைச்சு கொடுத்தாரு. அதானிக்கு இதனால என்ன ஆகி போச்சுன்னு பாத்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய்க்கும் பாமாயிலுக்கு இருந்த விலை வித்தியாசம் நாற்பது ரூபாய் போச்சு. நூத்தி இருபது ரூபாய் இன்னைக்கு தேங்காய் எண்ணெயோட விலை, எண்பது ரூபா பாமாயில் விலை. ஒரு அஞ்சு ரூபா வித்தியாசம் இருக்கும்போது இந்த சோப்பு தயாரிக்கிறவங்க, பிஸ்கட் தயாரிக்கிறவங்க, உணவுப் பொருள் தயாரிக்கிற எல்லாரும் என்ன பண்ணாங்க? தேங்காய் எண்ணெய் வாங்கி பயன்படுத்திட்டு இருந்தாங்க. தேங்காய் விலை உயர்ந்துட்டு இருந்தது, விவசாய விலை நல்லா இருந்துச்சு. இவங்க வரியை குறைச்சதால பாமாயில் விலை குறைஞ்சு போச்சு. குறைஞ்சால என்னாச்சு? நாற்பது ரூபா கம்மியா கிடைக்குன்னு சொல்லி போட்டு தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு இருந்த நிறுவனங்கள் பூரா இன்னைக்கு பாமாயிலுக்கு மாறிட்டாங்க. தேங்காய் எண்ணெய் விற்க மாட்டேங்குது. தேங்காய் எண்ணெய் விற்காத போது தேங்காய் எப்படி விற்கும்? கணக்கு போட்டு பாருங்க. இதுதான் கார்பரேட் பாலிடிக்ஸ். இந்த கார்பரேட் பாலிடிக்ஸ் யாரு? அதானின்னு ஒரு கம்பெனி வாழ்றதுக்காக ஒரு கோடியே பத்து லட்சம் தென்னிந்திய தென்னை விவசாயிகள் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்ப புரியுதா உங்களுக்கு? நான் சொல்லியிருக்கிறது ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கோடி உதாரணங்கள் உலகம் பூராவும் நாடு முழுவதும் நம்ம மாநிலத்திலும் இருக்கிறது. தொடர்ச்சியாக நாம் இது குறித்து பேசுவோம். நாம் எப்படி சுரண்டப்படுகிறோம், நாம் எப்படி நஷ்டத்துக்கு ஆளாகிறோம், இதையெல்லாம் எவன் சேகரிச்சு நல்லா இருக்கிறான், எவன் வளத்தை சுரண்டுறான், எவன் வரி மூலியமா சம்பாதிக்கிறான், எவன் அரசாங்கத்தோட கொள்கையை மாற்றி சம்பாதிக்கிறான் என்பதெல்லாம் தொடர்ச்சியாக நாம் இணைந்திருப்போம், ஆய்வு செய்வோம், விழிப்புணர்வு பெறுவோம், சுரண்டலை தடுப்போம். கண்டிப்பாக நமது வாழ்க்கை வளமாக இருக்கும். ஒற்றுமை செய்வோம். நன்றி, வணக்கம்.